குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் இன்று பிரதமர் மோடியை டெல்லியில் சந்தித்து பேசினார். மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசுடன் பேச்சு நடத்தி சுமூக தீர்வு காணும்படி சிவகுமாருக்கு பிரதமர் அறிவுறுத்தினார். ஆனால் தமிழக அரசுடன் பேச்சு நடத்த மாட்டோம் என பத்திரிகையாளர் சந்திப்பில் சிவகுமார் சொன்னார்.
ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಇಷ್ಟು ನೀರನ್ನು ಹೊರಗಡೆ ಬಿಡ್ತಾ ಇದ್ದಿದ್ದು ನಮ್ಮ ಕಾವೇರಿ ಜಲಾನಯನ ಪ್ರದೇಶದಿಂದ. ಈಗ ಸ್ವಲ್ಪ ನಿನ್ನೆ ರಾತ್ರಿಯಿಂದ ಸ್ವಲ್ಪ ಕಡಿಮೆ ಆಗಿದೆ. ಈಗ ಒಂದೂವರೆ ಮೇಲೆ ಒಂದು ಮುಕ್ಕಾಲ್ವರೆಗೂ ಈಗ ಹೋಗ್ತಾ ಇದೆ. ನಾವು ರೆಡ್ ಅಲರ್ಟ್ ಘೋಷಣೆ ಮಾಡಿದ್ದೀವಿ ಮುಂಜಾಗ್ರತೆಯಾಗಿ. ಕೇರಳದಿಂದನೂ ಬರ್ತಾ ಇದೆ. ಇದೊಂದು ಎರಡು ಡ್ಯಾಮ್ಗಳೇನಿದೆ, ಎರಡು ಡ್ಯಾಮಲ್ಲೂ ಕಬಿನಿ ಮತ್ತು ಕೆ ಆರ್ ಎಸ್ ಎರಡು ಡ್ಯಾಮಿಂದನೂ ಕೂಡ ಜಾಸ್ತಿ ನೀರನ್ನು ನಾವು ಸ್ಟೋರ್ ಮಾಡದೆ ಬಿಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿವರೆಗೂ ನಲವತ್ತು ಟಿ ಎಂ ಸಿ ಕೊಡಬೇಕು ಅಂತಿತ್ತು, ಈಗ ಎಂಬತ್ನಾಲ್ಕು ಟಿ ಎಂ ಸಿ ನಾವು ಹರಿಸಿದ್ದೇವೆ. ಸೊ ಎಲ್ಲರಿಗೂ ನಾವು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋದು, ಯಾರು ಕೂಡ ಒಂದು ಕಿಲೋಮೀಟರ್ ದೂರದಲ್ಲೇ ಆ ನದಿಗಳ ಆಸುಪಾಸಿನಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ಜೀವನ ಓಡಾಡೋದು, ರಿಸ್ಕ್ ತಗೊಳ್ಳೋದು, ಗಾಡಿ ಓಡಾಡಿಸೋದು, ಸಣ್ಣ ಸಣ್ಣ ಚಾನೆಲ್ಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲ ಮಾಡಬಾರ್ದು ಅಂತೇಳಿ ನಾವು ಸರ್ಕಾರದ ಪರವಾಗಿ ಎಲ್ಲರಿಗೂ ನಾವು ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀವಿ.
டி.கே. சிவகுமார் பேச்சை தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: பிரதமர் மோடி வலியுறுத்தியும் கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசின் துணை முதல்வர் சிவகுமார் தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என தெரிவித்திருக்கிறார். சந்தர்ப்பவாத இண்டி கூட்டணியின் நலனுக்காக திமுக அரசு தமிழக விவசாயிகளின் நலன்களை தாரை வார்த்ததன் விளைவு இன்று மேகதாது அணை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தக்கூட தமிழக அரசை மதிக்காமல் கர்நாடக காங்கிரஸ் செயல்படுகிறது. கர்நாடக காங்கிரஸ் அரசு அவமானப்படுத்தியிருப்பது திமுக என்ற கட்சியை இல்லை. காங்கிரஸ் கட்சியால் அவமானப்படுத்தப்படுவது திமுகவுக்கு புதிதும் இல்லை. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் விவசாயிகளையும் மதிக்காமல் கர்நாடக காங்கிரஸ் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் இந்த எதேச்சாதிகார போக்கை தமிழக பாரதிய ஜனதா வன்மையாக கண்டிக்கிறது. மேகதாது அணை கட்டும் கர்நாடக காங்கிரஸ் அரசின் நடவடிக்கைகளை நிறுத்த காங்கிரஸ் தலைமையிடம் திமுக வலியுறுத்த வேண்டும். தமிழகத்தின் உரிமைகளையும் தமிழக விவசாயிகளின் நலனையும் சந்தர்ப்பவாத இண்டி கூட்டணிக்காக வழக்கம் போல காவு கொடுக்காமல் திமுக நடக்க வேண்டும் என Annamalai கூறியுள்ளார்.